சமையல் மந்திரம் நிகழ்ச்சி மூலம் இளசுகளை சுண்டி இழுத்து சின்னத்திரை தொடர்கள் வழியே மக்கள் மனங்களில் நிறைந்தவர் நடிகை திவ்யா. இவர் தற்போது வம்சம், மரகத வீணை போன்ற தொடர்களில் தன் நடிப்பு திறனை வெளிப்படுத்தி வருகிறார். சின்னத்திரை, வெள்ளித்திரை, ஜாலி, கேலி என திரை திரையாக பறந்து கொண்டிருந்த திவ்யாவை சீரியல் இடைவெளியில் சந்தித்தோம். சினிமா டு சின்னத்திரை அனுபவம் எப்படி என்று கேட்டதற்கு, என் சினிமா வாழ்க்கையே ரொம்ப சுவாரஸ்யமான ஒண்ணு. ஆரம்பத்துல வெள்ளித்திரையில தான் அறிமுகமான. சின்ன சின்ன சீன்கள்ல நடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி மன்னாரு அப்படின்னு ஒரு படத்துல ஹீரோயினாவும் பண்ணேன். அதுல என்னோட நடிப்பை பார்த்துட்டு பல பிரபலங்கள் என்னை பாராட்டினாங்க. பல பேர் பல வாய்ப்புகளும் கொடுத்தாங்க. கூடவே சீரியல் வாய்ப்புகளும் வந்தது. வர்றதை ஏன் விடணும் அப்படின்னு சீரியல்ல நடிக்க ஆரம்பிச்சேன். சீரியலோ திரைப்படமோ நான் எப்பவுமே துரு துருன்னு இருக்கிற ஒரு கேரக்டர். டக்கு டக்குன்னு பதில் சொல்லிடுவேன். எல்லாரையும் நினைச்ச மாதிரி கேலி கிண்டல்லாம் பண்ணுவேன். என்னோட சுறுசுறுப்பையும் ஸ்மார்ட் ரிப்ளேவையும் பார்த்துட்டு தான் சமையல் மந்திரம் மாதிரியான நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கவும் சவால் விடுற கதாபாத்திரங்கள்ல நடிக்கவும் வாய்ப்பு கிடைச்சது. இப்படிதான் வம்சம், மரகத வீணைன்னு பல சீரியல்கள்ல நான் கமிட்டானேன். இப்போ நான் மக்களோட மகள். ஆமாங்க, தொடர்கள் மூலமா தமிழ்நாட்டு மக்களோட மனங்கள்ல வாழற மகளா வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னா பாத்துக்கோங்க. சமையல் மந்திரம் நிகழ்ச்சியிலிருந்து ஏன் விலகுனீங்க என்று கேட்ட கேள்விக்கு, வாழ்க்கையில நாம வளரணும்னா ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரியெல்லாம் இருக்க முடியாது. சவாலாவே இருந்தாலும் வித்தியாசமான சவாலா இருந்தாதான் வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்கும். நமக்கான தளங்கள் நாடு முழுக்க காத்திருக்கும் போது நாம ஏன் ஒரே இடத்துல இருக்கணும்? அதனாலதான் அந்த நிகழ்ச்சியை விட்டு விலகினேன். நிகழ்ச்சியை விட்டு மட்டும்தான் விலகினேனே தவிர மீடியாவோட அத்தனை அப்டேட்டையும் ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருப்பேன், வெள்ளித்திரை உட்பட. இப்போ குலே பகாவலி படத்துல மொட்ட ராஜேந்திரன் சாருக்கு மனைவியா நடிக்கிறேன். திரைப்படத்துறையில தடம் பதிக்காம விடமாட்டா இந்த திவ்யா. நடிப்பு தவிர்த்து வேற என்னெல்லாம் பண்றீங்க என்று கேட்டதற்கு, என்னை பத்தி நானே சொல்லிக்க கூடாது, பட் இருந்தாலும் சொல்றேன். நான் 24 மணி நேரமும் பிஸி. எவ்வளோக்கு எவ்வளோ பிஸியா இருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பணம். ஆனா ஏதோ ஒண்ணு என் மனசை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தது. என்னடா என்னடான்னு ரொம்ப நாளா யோசிச்சேன். சமுதாயத்துக்கு நாம ஏதாவது செய்யணும், நம்மால யாருக்காவது நல்லது நடக்கணும்னு கொஞ்ச நாள் முன்னாடி தான் தோணுச்சு. 4 பேருக்கு நாம நல்லது செஞ்சு அதனால அவங்க நம்மள கையெடுத்து கும்பிடும்போது நமக்குள்ள எழும் பாருங்க ஒரு தன்னம்பிக்கை, அதுக்கு ஈடு என எதுவுமே கிடையாது. அப்பதான் நாமளே நம்மள புரிஞ்சுப்போம், நமக்குள்ளேயே நாம உயர்ந்து நிப்போம். இத மனசுல வச்சுதான் ஏதோ என்னால முடிஞ்ச உதவிகளை வேண்டியவங்க வேண்டாதவங்கன்னு பாகுபாடெல்லாம் பார்க்காம பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படி செய்யற சேவைக்கு ஒரு அடையாளம் வேணும் அப்படின்னு தான் Sri Arokya health and education அப்படின்னு ஒரு அறக்கட்டளையை ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு வரேன். இது மூலமா படிக்க வசதி இல்லாத பிள்ளைகளுக்கு உதவி, தொழில் தொடங்க வசதி இல்லாதவங்களுக்கு என்னால ஆன ஒரு சிறு தொகையை கொடுக்கறதோட மட்டும் இல்லாம அரசு உதவி பெறுவதற்கான சகல விதமான உதவிகளையும் என்னோட அறக்கட்டளை செஞ்சுக்கிட்டு வருது. இதோட இலவசமா மருத்துவ உதவிகளையும் பண்றோம். தன்னார்வலர்களும் அவங்களால முடிஞ்ச உதவிய செய்யறாங்க. இப்பதான் நான் பிறந்ததுக்கான பயனை அடைய ஆரம்பிச்சிருக்கேன். படிச்சாச்சு, நடிச்சாச்சு, சம்பாதிச்சாச்சு, பேர் புகழெல்லாம் கூட சேர்த்தாச்சு. அப்புறமா என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்க எங்க வரீங்கன்னு எனக்கு நல்லா புரியுது. எனக்கும் நிறைய லவ் ப்ரப்போசல்லாம் வந்திருக்கு. ஃபேஸ்புக், ட்விட்டர்னு நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. அதுல ஒருத்தர், Divya I love you Divya, please reply பண்ணுவா, நீ ரிப்ளை பண்ணலனா என்னோட சாவுக்கு நீ தான் காரணம்னு எழுதி வச்சுட்டு செத்து போயிடுவேன் அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருந்தாரு. அதை பார்த்துட்டு அன்னைக்கு முழு நாளும் சிரிச்சு சிரிச்சே நான் டயர்ட் ஆகிட்டேன். காதல்ங்கிறது கட்டாயப்படுத்தி வர வைக்கக்கூடியது இல்ல அப்படிங்கறத அவர் இன்னும் தெரிஞ்சுக்கல. ஏதோ ஒரு இன்ஃபாக்சுவேஷன்ல பேசுறதெல்லாம் ப்ரப்போசல் இல்ல பாஸ் அப்படின்னு ரிப்ளை அனுப்பிச்சு வச்சேன். அதுக்கப்புறமா அவர் லைன்லயே காணோம். பண்ணுவோம், நாம செய்ய வேண்டிய நல்ல விஷயங்கள் இன்னும் எவ்வளவோ இருக்குது. அதெல்லாம் முடிச்சிட்டு நமக்கான நல்ல உலகத்தை உருவாக்கிட்டு அப்படியே நம்ம ஆளையும் தேர்ந்தெடுத்துக்கிட்டு உங்களுக்கு கண்டிப்பா சொல்லி அனுப்புறேன். கல்யாணத்துக்கு கட்டாயம் வந்துடுங்க. கடைசியா எதிர்கால திட்டம் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, பெற்றோரை இழந்த குழந்தைகளை தத்தெடுக்கணும், அதுக்காக தான் இப்போ கடினமா உழைச்சுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஒரு ஏழை கடைசி வரைக்கும் ஏழையாவே இருக்கான், அதை ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட லட்சியம், எதிர்காலம் எல்லாமே என்று சொல்லி முடித்தார். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.